சற்றுமுன் ஸ்டாலினை நேரில் சந்தித்து திமுகவில் இணைந்தார் செங்கோட்டையன். கடும் அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது அதிமுகவில் அடிப்படை தொண்டருக்கு மரியாதை இல்லை என அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் முன்னிலையில் தாக்கப்பட்ட அதிமுக நிர்வாகி பிரவீன் ஆதங்கத்துடன் பேட்டி அளித்துள்ளார். மேலும் இவரை பேட்டி கொடுக்காமல் சில நிர்வாகிகள் இழுத்து சென்றனர். ஈரோட்டில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தலைமையில் நடைபெற்ற அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் அதிமுகவினரிடையே கடும் மோதல் ஏற்பட்டது. கூட்டத்திற்கு தன்னை அழைக்கவில்லை என்று அதிமுக நிர்வாகி ஒருவர் செங்கோட்டையனுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. மேலும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கடந்த மாதம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்தியூரில் நடத்தப்பட்ட பாராட்டு விழாவை புறக்கணித்தது கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியது. மேலும் அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்காமல் மாவட்டத்திலேயே நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம், பொதுக்கூட்டம் ஆகியவற்றில் கலந்து கொண்டு வருகிறார் செங்கோட்டையன். அதாவது ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டியம்பாளையத்தில் அதிமுக செயல்வீரர் கூட்டம் நேற்று நடைபெற்றது. தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கலந்து கொண்டார். கூட்டத்தில் செங்கோட்டையன் பேசி முடித்த பிறகு அந்தியூரை சேர்ந்த அதிமுக நிர்வாகி ஒருவர் அதிமுக சார்ந்த கூட்டங்களுக்கு தங்களுக்கு அழைப்பு வருவதில்லை என கூட்டத்தில் இருந்து புகார் தெரிவித்தார். அப்போது செங்கோட்டையன் புகார் கூறியவரை மேடைக்கு அழைத்து பேசினார். அந்த நபர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் அவர் மீது தாக்குதல் நடத்த தொடங்கினார். வாக்குவாதம் முற்றி கைகலப்பு ஏற்பட்ட நிலையில் அவரை கீழே இழுத்து நாற்காலியை எறிந்து கூட்ட அரங்கை விட்டு வெளியேற்றினர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் செங்கோட்டையனிடம் பேச விடாமல் தடுத்து அந்த அதிமுக தொண்டர் வெளியேற்றப்பட்ட நிலையில் அந்த நபர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அதிமுக இளைஞர் பாசறை அந்தியூர் ஒன்றிய நிர்வாகி நான் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் கட்சியில் இருக்கிறேன். கட்சியில் தொண்டர்களுக்கு மரியாதையே இல்லை. கட்சி அழிந்து கொண்டிருக்கிறது. கேட்டால் அடிக்கிறார்கள் என கூறினார். மேலும் அந்த நிர்வாகியை விரட்டி வந்த அதிமுக நிர்வாகிகள் சிலர் அவரை செய்தி ஊடகத்திற்கு பேட்டி கொடுக்க விடாமல் தடுத்தனர். அவரை பேச விடாமல் அழைத்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் அதிமுகவால் நமக்கு பிரச்சனை அதிகரித்து கொண்டே வருவதால் மன உளைச்சலில் இருந்த செங்கோட்டையன் அதிமுகவை வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும், திமுகவில் இவருக்கு முக்கிய பொறுப்பு கொடுப்பதாகவும், மேலும் திமுகவில் முக்கிய புள்ளிகளிடம் பேச்சுவார்த்தை செங்கோட்டையன் நடத்தி வருவதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து செங்கோட்டையன் திமுகவில் இணைவார் என்றும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் திமுகவில் இணைந்தால் அவருக்கு ஒரு முக்கிய பதவி கொடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.